யோபு கதை பைபிளில் பழைய ஏற்பாட்டில் இடம்பெறும் மிக முக்கியமான கதையாகும். இது யோபு எனும் நற்பண்புடைய, கடவுளுக்கு பயந்து வாழும் ஒரு மனிதனைப் பற்றியது. இதோ அதன் சுருக்கம். கதை சுருக்கம். யோபு என்பது உஸ்ஸு என்ற ஊரில் வாழ்ந்த ஒரு செல்வவானும் நியாயமானவரும். அவருக்கு மனைவி, பல பிள்ளைகள், மிருகங்கள், அடிமைகள் என மிகுந்த செல்வம் இருந்தது. அவர் எப்போதும் கடவுளுக்கு விசுவாசமாக வாழ்ந்தார். சாத்தான் ஒரு நாள் கடவுளிடம், யோபு உன்னை பயந்து நடக்கிறான், ஏனெனில் நீ அவனை ஆசீர்வதித்திருக்கிறாய். ஆனால் அவனிடம் உள்ளதையெல்லாம் நீ எடுத்துவிட்டால் அவன் உன்னை தூற்றுவான் என்று கூறுகிறான். கடவுள் யோபுவின் விசுவாசத்தை சோதிக்க அனுமதித்தார். சாத்தான் யோபுவை சோதித்தது. ஒரே நாளில் யோபு தனது செல்வமும் பிள்ளைகளையும் இழக்கிறார். உடல் நோயும் தோல் வியாதி வந்தது. யோபுவின் மனைவி யோபுவிடம், இனிமேல் கடவுளைச் சபித்து இறந்துவிடு என சொல்கிறார். நண்பர்கள் மூவர் வந்து யோபு தவறு செய்ததால் தான் இப்படி நடந்தது என்று குறை கூறுகிறார்கள். யோபுவின் பதில்: யோபு தன் நிலைமைக்காக வருந்தினாலும் கடவுளை சபிக்கவில்லை. அவர் தாமாகவே கொடுக்கிறவர் கடவுள், எடுத்துக்கொள்கிறவரும் அவர் என்று கூறி விசுவாசத்தில் நிலைத்திருந்தார். இறுதியில் கடவுள் யோபுவை நேரில் பேசுகிறார். உலகின் ஆழமான விஷயங்களை விளக்குகிறார். யோபு தன் அறியாமையை உணர்கிறார். பாவம் செய்யவில்லை. கடவுள் யோபுவை ஆசீர்வதிக்கிறார். முன்னதைக் காட்டிலும் இரட்டிப்பு ஆசீர்வாதம் பெறுகிறார். பிள்ளைகளும் செல்வமும் ஆரோக்கியமும் திரும்பக் கிடைக்கிறது. பாடம்: யோபு கதை நமக்கு நம்பிக்கையும் விசுவாசமும் தாங்கும் சக்தியும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது.